Astro Bakthi Talk நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை பகிர்ந்து கொள்கிறேன். குரு வக்கர காலத்தில் என்ன செய்ய போகிறான்னு பார்க்க போகிறோம். அந்த குரு வக்கர நிலை காலத்தில் எங்கே இருக்கார், என்ன யார் தொடர்பு கொள்கிறார், யார் அவருக்கு துணை நிற்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் இருக்கிற குரு ரோகிணியில் மிருகசீஷ்ட தற்போது மிருகசீஷ்டில் இருப்பார். செவ்வாய் கால் நிற்கிறார். ரொம்ப சௌகரியாக போச்சு. ரெண்டு பேரும் இன்டிமேசி உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அவர் இரு கொஞ்சம் கொஞ்சமாக மிருகசீஷம், அப்புறம் வந்து ரோஹிணி காலில் ரிவர் ரிவர்ஸ் இல்லையா, ரோஹிணி காலில் வருவார். இவருக்கு யார் ஹெல்ப் பண்ணால் பார்த்தான்னா செவ்வாய் நிற்கிற நட்சத்திரம் புனர்பூசம், குரு கால் நிற்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இப்போ தற்போதைக்கு செவ்வாய் குரு கால் நிற்கிறார், குரு செவ்வாய் கால் நிற்கிறார். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இல்லையா? அதே மாதிரி சுக்கராச்சாரியர் ரிஷபத்துக்கு வந்துடுவார், விச்சிகத்து வந்துடுறார். விச்சிகத்து வரும்போது புதனும் கூட வந்துடுவார் கூட. ஆனால் நிற்கிற நட்சத்திரம் குருவோட கால் நிற்கிறார். விசாகத்தில் செவ்வாயும் சுக்கராச்சாரியரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டி போட்டு செய்கிறாங்க. நமக்கு என்ன, குரு நேராக கொடுக்காட்டாலும் ஒரு விதத்தில் குரு எண்ணி எண்ணி தான் கொடுப்பார், கெட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் சுக்கரரும் செவ்வாயும் மாறி வழங்குவாங்க. ஏன்னா செவ்வாய் வேறு, ராஜா வேறு, இந்த இந்த குரோதி வருஷம் ராஜா வேறு, அரசன் வேறு, கேட்கவே வேண்டாம் நமக்கு. ஆக மட்டும் அந்த பக்கம் வெளிநாடு பக்கத்தெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நம்ம நாடை வீட்டுக்குள்ளே மாத்திரம் பார்த்தா போதும். பக்கத்தில் நாடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, வயிற்று களி கலிங்க வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் இல்லை, நம்ம கூட சேர்ந்து இயற்கையின் டான்ஸ் ஆடும், பயங்கரமாக ஆடும். பாதிப்புகள் நிறைய இருக்குந்தாங்க நமக்கு பேருக்கு இருக்கும், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பிரமாதமான வாழ்க்கையில் அமைப்புகள்லாம் வரும். நம்மளும் வாழ்க்கையில் மேலே மேலே வரணும். எஜுகேஷன்லேருந்து, குழந்தைகள் விருத்தியிலேருந்து, கல்யாணத்துலேருந்து, பகுதியிலேருந்து, சொந்தமாக வியாபாரம் தனி தனி எதுக்குன்னு என்னென்ன உண்டோ அதெல்லாம் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைக்கும். ஆனால் ஒரு சில அந்த ஒரு சில கா அந்த சனீஸ்வரன் வக்கரம் முடிகிற காலம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஒரு ஒரு பாய் ஒரு பதினஞ்சு நாளில் வந்துடுவார் அவர், கவலைப்பட வேணாம். நவம்பர் மாதத்துலேயே வந்துடுறார் அவர், நாலாம் தேதி. அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ ஆக கிரக நிலைகள் பார்க்கும்போது உங்களுக்கு சொல்லிட்டேன் யார் ஹெல்ப் பண்ண போகிறாருன்னு. ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவினுடைய ஃபுல்லாக செய்கிறது செவ்வாய். அதுக்கு பிறகு வந்து சனி, இவர் சனீஸ்வரன் கூட உங்களுக்கு அந்த விருச்சிகத்தை வந்த சுக்கிரன் தொடர்பு கொள்கிறார். சனீஸ்வரன் ராகு காலில், ராகு சனீஸ்வரன் காலில். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. நமக்கு வேண்டியது என்ன?
யார் எப்படி இருந்தாலும் நமக்கு ஒத்துழைக்கணும், நமக்கு சௌகரியங்கள் வேணும், நம்ம அனுபவிக்கணும், நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொத்து பத்துக்களில் கைமாறாமல் இருக்கணும், ஏமாந்து போகாத இருக்கணும், திரட்டனை வர்த்தன் முறுத்தல் மறுத்தல் மாட்டின்னு அவஸ்தப்படக்கூடாது, யாருக்கோ நம்ம மாட்டின்னு நம்ம இழக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கு இல்லையா? நம்ம நம்ம முட்டாளாகக்கூடாது, நம்மளும் அறிவாளியாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், நல்ல சமுதாயம் இருக்கணும். அதெல்லாம் இத்தனை காலத்தில் நம்ம வாழணும் போது அந்த சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. பகவான் எப்படி பண்ணுறான் பாருங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மற்றவங்களை முட்டாளாக்கிட்டு நம்மளை வாழ வைக்கிறார். அது உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. நம்மளை முட்டாளாக்காத்தினா ஆக்கினவங்களுக்கு அவங்களுக்கு என்ன கதின்னு நீங்கள் பார்த்துன்னு தான் இருக்கீங்க, பார்க்க போகிறீங்க. அதை பற்றி நமக்கு வேணாப்போ நல்லா நன்னா இருக்கட்டும். ஆக மட்டும் இந்த குருனுடைய வக்கர காலத்தில் சுக்கிரனுடைய கை ஓங்கும். அதே சமயத்தில் சனீஸ்வரர் தன்னுடைய பாறை விச்சுக்கிட்டு பார்க்கறதுனால அங்கே சுக்கிரனும் புதனும் இருப்பாங்க. நேரடி நேரடி சப்தமாக உட்கார்ந்துட்டு சுக்கிரன் குருவோட இன்டிமெசி, ஷேரிங் தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபுல்லாக குருவுடைய கையில் தான் எல்லாம் இருக்குது. நம்ம வேணா உடம்பு ஆரோக்கியம் சாவணும், நன்னபடி சாப்பிடணும், கொள்ளணும், அனுபவிக்கணும், பந்துக்கள் உரணும் இருக்கணும், அருகக்கூடாது, நம்ம அவங்க நம்ம கை அப்பாண்டா இருக்கணும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. நல்லா நம்ம சம்மந்தப்பட்ட குழந்தைகள் விருத்தியானோம், சம்பந்திகள் ஞானம், இதெல்லாம் எத்தனை உண்டோ அத்தனை உண்டு. இறையாமே நன்னா இருக்கும். நம்ம கலாச்சாரம் சிறப்பாக நடக்கும். அந்தந்த குடும்பத்தில் இது வரைக்கும் பாரம்பரியத்தில் தெய்வங்களை விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. நமக்காகவே அவங்கெல்லாம் படைச்சிருக்கார். நீங்கள் என்னமோ அவர் இவர் தொட்டு மாற்றி மாற்றிலாம் அதெல்லாம் அர்த்தமே இல்லை. நம்ம வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா அப்பா, அந்த வீட்டில் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. பகவான் இப்படி நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக நமக்கு நிறைய கவனிச்சுட்டு இருக்கார். தயவுசெய்து கிருஷ்ணனை மறக்காம விட்டுறாதீங்க. சொத்தே அவர் தான். அதனால் நமக்காக வேண்டி யார் யாரெல்லாம் ஒதுக்கிட்டு நம்மளை நம்ம கூடயே இருக்கார். இப்போ இந்த பீரியடில் பிரமாதமாக இருக்கும். உலகத்தில் எப்படி போனாலும் நமக்கு வந்து வாழ்க்கை இனிமே தான் ஆரம்பிக்கிறது. இத்தனை நாளாக போராட்டத்திலே இருப்போம். கை கிட்டது வாய் கட்டாது, கடனை கடனை உச்சல் அது இது யாதி என்னெல்லாமோ நோய் குரங்கு யாதியெல்லாம் வந்து என்னெல்லாமோ சொல்லி பயமுறுத்துவாங்க. பயப்படவே வேணாம், ஒன்றும் ஆகாது. மண்ணை தின்னா கூட நமக்கு எரிக்கக்கூடிய சக்தி இந்த கொடுத்துருக்காங்க. ஏன்னா சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அந்த ஆட்டகாசமான உடம்பு ஆரோக்கியம் நன்னா இருக்கும். எத்தனை பாதிப்பு வந்தாலும் நிமிர்ந்து கூடிய சக்தி கொடுத்துருக்கோம். எங்கேயாவது ஆடு மாடு புளி புடி எங்கேயாவது டாக்டர்கிட்ட போய் மருந்து வாங்கிக்கிறதுங்களா? அது வாழலை கேட்குறேன். நமக்கு ஏன் இவ்வளோ முட்டாளாக இருக்கும்? ஆ நமக்கு ஞானம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பெருசாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்படி நம்ம வாழணும் போது அவன் துணை எப்போதுமே இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த குருனுடைய வக்கர காலத்தில் என்னென்ன அனுபவிக்க போகிறோன்ற இனிமே ஒரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குரு வக்கர காலத்தில் என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு ஒரு சின்ன ப்ரீஃபாக பார்ப்போம். குரு வக்கரமானால் எப்படி கொடுப்பார்? நன்னா இருக்கிறாத்திலே குரு துணுண்டு கஞ்சனாக இருப்பார் கொடுக்கறதுக்கு. வக்கரமாக எடுத்தால் என்ன பண்ணுவார்?
இது கம்பெனி கவர்மெண்ட் ஆஃபீஸ் இல்லை, அதனால் அது அடுத்தது செய்யக்கூடிய உடனடியாக முதலாளி புதன் ஏற்பாடு பண்ணிட்டார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுக்கு முக்கியமானது உபயராசிக்கு நான் சொல்லியிருக்க மாதிரி புதன் தான் எல்லாம். அழகாக அந்த புதன் யாரை கேட்டால் அந்த கொடுப்பார்னா குருக்கு ஏற்ற மாதிரி செவ்வாய் முக்கியம். செவ்வாய் உங்களுக்கு வந்து அயனசேன போகஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அவருடைய காலில் குரு நிற்கிறார். மறைமுகஸ்தானமாக ஆறாம் வீட்டில் நிற்கிறார். ஏழாம் வீட்டில் செவ்வாய் நின்றுட்டு அந்த காலில் குருவுடைய கால் நிற்கிறார். வக்கர காலத்தில் இருக்கும்போது அதே மாதிரி லாபஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் அயனசேன போகத்திலேருந்து உட்காந்துருவார். அவர் வீட்டில் தான் அங்கேருந்து ப பஞ்சகத்தில் வந்து உட்கார்ந்து நேரடியாக பார்க்கக்கூடிய பாறை அமைப்பை கொடுக்குறார். குருவோட இருக்கிற நட்சத்திர சாரணான்னு பார்த்தோம்னா, நெட்வொர்க் கனெக்ஷன் பார்த்தோம்னா குருவோட நட்சத்திரமான விசாகத்தில் கொடுத்துருக்காரு. யாருக்கு? சுக்கராச்சாரியாருக்கு. கூடையே புதனும் வந்து உட்காந்துருவார். ஆக மட்டும் உங்களுடைய அறிவு பயன்பாட்டுனால எப்போ தான் உங்களுடைய அறிவு சூட்சமம் பயன்படும். உங்களுடைய சம்பந்தப்பட்ட ராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே பெரிய விசேஷமான ஒரு சலுகை பகவான் கொடுத்துருக்கோம். இயற்கையாகவே அறிவு, ஞானம், எப்பேற்பட்ட ஞானம் உங்களுக்கு. உலக விஷயங்கள் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அதை நீங்கள் ஒதுக்கிடுவீங்க போதுன்றதுக்கு. அந்த நீங்கள் போதும் ஒதுக்கிட்டனால உலகம் வாழ்ந்து வா வாழணும் அவசியம், உலகம் வந்து உங்களை காப்பாற்றணும் அவசியம் இல்லை, ஒதுக்கிடுவாங்க. அதை ஒதுக்கினதுனால தான் உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்த ஞானத்து சம்மந்த விஷயங்களில் I am also having I capacity to tackle anything I had to do அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு ஒரு காமிப்பிக்க காமிக்க போகிறீங்க. இப்போ பண்பாட்டு கலைகள் எல்லாத்துலேயுமே, பாரம்பரிய சம்மந்த விஷயம் எல்லாத்துலேயுமே எல்லாமே வியாபார நோக்கத்தில் தான் இப்போது. ஏன்னா அதை வெறுமனை படுத்துகிறோம் இல்லைன்னு யாரும் என்கரேஜ் பண்ணுறது இல்லை. இப்போ என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு வியாபாரங்கள் செயல்படுறதுனால நன்னா பிரகாசிக்கிறது. மணி மண் மண் மணி மந்திரம் ஔஷ ஔஷதம் சொல்கிறீங்களா, மணி மெடிசின்ஸு, அது வந்து சாப்பாடக்கூடிய நம்ம பண்பாட்டுகளை சாப்பாடக்கூடிய ஐட்டம்ஸ்லேருந்து இந்த பொருள் உற்பத்தி, அது மேனுஃபேக்சரிங், விற்கிறது, கொள்வது, அதை உண்டாக்குறது, இந்த மாதிரி கேன்டீனு. முன்னாடிலாம் ஹோட்டல் அது இது இதெல்லாம் கிடையாது. இப்போ ஹோட்டல் கூட இல்லை. இப்போ டைரக்ட் டெலிவரி, ஹோம் டெலிவரி, வீட்டிலேயே சாப்பிட்ற மாதிரி எல்லாமே என்ன அழகாக பண்ணுறாங்க. அந்த ஒரு வியாபார தந்திரம் வந்து ஒரு சந்தோஷமான விஷயந்தான். அந்த அந்த ஒரு செட்டப் வந்தால் தான் உங்களுக்கு கெட்டப்பாக நிற்கும். அப்படிக்காக நான் இந்த இது நம்ம கலைகள் வித்தைகள் எல்லாமே சும்மா சாமி கும்பிட்ற மாதிரி ஏமாற்றி முட்டாளாக்கிட்டோம். சாமி கும்பிட்றதுக்காக பயன்படுது என்ன இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அர்த்த சாஸ்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் வெளியிலே இல்லை. ஏதோ படிக்கிறோம், இதெல்லாம் ஒரு விஷயம் வருதில்லை. இப்போ அதெல்லாம் வெளியில் கொண்டு வருவாங்க. படிப்பு எஜுகேஷன் விஷயத்தில் எல்லாம் மாறுறது. இப்போது எல்லா விஷயத்துலையும் நமக்கு நம்மளுடைய பண்பாட்டு இயற்கையாக அந்த வேதங்கள் சொல்லப்படுற அங்கங்கள் சொல்லக்கூடிய, உபாகங்கள் சொல்லக்கூடிய, அந்த அர்த்தங்கள் சொல்லக்கூடிய, சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களில் அதெல்லாம் நம்ம பாடமாக வர்றது. அது வரதோ இல்லையோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பாலப்பாடம் மாதிரி ஏழு வருஷம் பசங்களுக்கு குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு எல்லா விஷயங்களையும் தேடி பிடிச்சாதே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சம்பிரதாய சாஸ்திரம் தொடர்புள்ள பண்ணிட்டீங்கன்னா ஆரோக்கியம் மட்டுமில்லை, மன வளர்ச்சி மட்டுமில்லை, சந்தோஷம், அமைதி, ஆனந்தம், எப்போ செயல்படும் சக்தியும் ஒரு அமிர்தம் கடந்த ஒரு வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கை இருக்கும். எப்போ தெளிவாக ஆனந்தமாக இருக்கும். பற்றி சில நேரத்தில் எல்லா நேர சில நேரத்தில் நமக்கு மனசு அப்படியே லயிக்கும். அந்த ஆனந்தமான நிலை எப்போதுமே இருக்கும். எல்லா விஷயத்துலையும் சுறுசுறுப்பே இருந்துட்டு இருக்கும். டல்னஸ்ஸே இருக்காது உடம்புல. சரீரத்துலேருந்து எல்லாத்துலேயுமே வெளியில் ஒரு வர விஷயங்கள்லாம் அச்சுறுத்தல் இருக்காது, பயமுறுத்தல் இருக்காது, தப்பு தப்பாக நெகட்டிவ் எஃபெக்ட் கொடுக்காது. இந்த மெயின் திங்கு இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, உள்ளதை உள்ளதுபடி தெளிஞ்சு கரை சரியாக முடித்து நேரத்துக்குள்ளே முடித்து காலத்தில் கரை பயன்படுத்தி வாழ்க்கையில் ஒரு செல்வாக்கு செல்வந்தர் ஆறுதுன்றது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. பணத்தினால் செல்வந்தர் ஆறுது, ஏதோ ஒரு ச தன்னோட திறமையினால் செல்வந்தர் ஆறுது, குடும்பத்தை ஒரு பெரிய சமுதாயத்துக்கு தலைவனாக செல்வந்தர் செல்வந்தர்னு பொறுத்த வரைக்கும் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது தன்னுடைய இதை. அதான் அதை விலைக்கு இப்போ நீங்கள் ஆவீங்க. ரெண்டாம் வீட்டு அதிகாரி மூணாவது அதிகாரி சனீஸ்வரர் நல்லா திருப்பி பலமாயிடுறார். அதுவே உங்களுக்கு பெரிய போதும். தோல் கொடுப்பார் அவர் வேணும் இல்லையா? அந்த சாஸ்திரங்கள்லாம் சனீஸ்வரர் தான். சனீஸ்வரர் இல்லாத சாஸ்திரமே இல்லை. பண்பாட்டு சம்பந்த கலைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒருத்தர் செய் பெரிய ஆளானா சனீஸ்வரன் தொடர்பு இருக்கணும். சனீஸ்வரன் தொடர்பு இல்லைன்னா நொந்துருவீங்க வாழ்க்கையில். இரும்பு அயர்ன்மேன், எதிர்ப்பு சக்தி இன்னும் சனீஸ்வரன் தான் கொடுக்க முடியும். தோழாமல் போராடி கொன்றது சனி சனீஸ்வரன். அடமன்சியாக செயல்பட்டு செவ்வாய், அது வேறு விஷயம். அது ரொம்ப தப்புது. அதுதான் பாதி ஃபெயிலியர் ஆகிடுறது. இது ஆமை போகிற மாதிரி மெதுவாக போகும், ஆனால் நம்ம ஒன்றா முதல்ல வந்துடும். அது முயல் போகிற மாதிரி செவ்வாய் குடுகுடு போயிட்டு தலை தூக்கி பார்த்துக்கும், அதுக்குள்ளே மா மெதுவாக தூங்கிடும். அதுக்குள்ளே செவ்வாய் இவர் போயிடுவார், முயல் வந்து ஆமை போய்டும். அதே மாதிரி கதையாக இங்கே சனீஸ்வரர் முக்கியமான பக்தர். செவ்வாய் பூர்வ புண்ணியாதி அயனசோடியாக இருந்தால் கூட தனுசுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த குருவானவர் மறைவு ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். உட்கார்ந்து எல்லாம் கொடுக்குறார். மறைவு ஸ்தானத்தில் உட்கார்ந்தா தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். தனுசுக்கு மறைவு ஸ்தானத்தில் உட்கார வேணாமா? அப்போ ஏன் அது ஒரு பதினொன்று ஒரு பத்து ரூபா நூறுரூவா கஷ்டப்பட்டு சம்பாதித்த பத்திரம் உள்ள பத்திரம் உள்ளே வைக்கிறோம் உள்ள பொக்கிஷ பொக்கிஷ பொக்கிஷங்களாச்சே. அதே மாதிரி மறைவு ஸ்தானத்தில் சொல்லக்கூடிய சமயத்தில் இந்த குரு இவங்களை கொடுத்து செயல்படுத்துகிறார். தனுசுக்கு கூட ஆறாம் வீட்டில் உட்கார உட்கார வச்சு குருவை அங்கேயே வக்கரமாச்சு. இந்த அரசியல்வாதிகள் தப்பு காரியம் பண்ணிட்டானாக்கா தப்பிக்கிறதுக்கு கோர்ட்லேருந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஜெயிலுக்குள்ளே வந்து அப்படி வெளியில் வந்து உட்காந்துக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அது ட்ராமா. அது ட்ராமா மாதிரி தான் இங்கேயும் நடக்கிறது. குரு ஒரு வழியை அமைக்க ஃபோக்கஸ் பண்ணி படுக்க போட்டுடுறாங்க. அதான். ஆனால் அப்போ தானே நம்ம சௌரியம் பண்ணி நடந்துக்க முடியும். இவராக எட்டு பத்து பத்து இருபது கொடுக்குது கணக்கு பார்த்து கொடுத்துட்டு இருப்பார். இப்படி வேலைக்கு ஆகாது, நமக்கு எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பிடுங்கிடுறாங்க. அதுதான் சுக்கிரனுடைய பார்வை. அங்களுக்கு டைரக்ட் பார்வை, சத்தம்பு பார்வை. அயனசயத்தில் உட்கார்ந்து பார்க்குறார் சுக்கராச்சாரியர். புதன் நேர் பார்வை. அவர்கிட்ட லூப் லைன் கொடுத்து அவர் லை அவர் லைஃப் லைன் கொடுத்து தன்னுடைய காலில் சேர்த்துட்டு அவருக்கு சா லைஃப் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு எல்லா ஒர்க்கும் தான் வாங்கிட்டு ஆன் his behalf இவர் பண்ணுறார். திருப்பி சொல்கிறேன், நான் இது நடக்கக்கூடிய விஷயத்தை எப்படிலாம் பண்ணுறதுன்னு உங்களுக்காக லாஜிக்காக அப்படி சொல்கிறோம். சாரணாந்தம் இல்லாத ஒன்றும் பண்ண முடியாது யாருமே. யூஸ்வலாக தானாகவே வேலைக்காரன், தானாகவே பில்டிங்கு, தானாகவே இந்த பகவானே பண்ணுற மாதிரி பண்ண முடியும். தானே என்னுடைய சங்கல்பத்தில் பண்ணுற மாதிரி நமக்கு சக்தியெல்லாம் கிடையாது. அது எதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்து நம்மளும் ஒரு ஒன்று வேலைக்காரன் மாதிரி இருந்தால் பண்ண தான் முடியும். அதுதான் அந்தாட்டி இது வெறும் கன்சல்டன்சி அட்வைசிங் பண்ணுற அந்த குரு உட்கார வச்சுட்டு சுக்கராச்சாரியர் எப்படி அழகாக ஹேண்டில் பண்ணுறாரு பாருங்கள். பண்ணி ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துட்றாரு. சுக்கிரன் வெறுமனே ஆ ஆறாம் வீட்டு அதிகாரியும் லாபத்தானவே தான். ஆக இவாளும் செல்வாக்கு சொல்வாக்கு பொருள் வாக்கு எல்லா வாக்கும் வரணும் இல்லையா? எளிமையாக துண்ணை ஒருத்தர் கட்டின்னு வாழ்ந்திருக்கு வாழ்க்கை இல்லையே. அது வாழ்க்கையில் நசனைகளுக்காக இருக்கலாம் தவிர எப்போதுமே அப்படி இருக்க முடியாது. இந்த நேரத்தில் எப்படி எப்படி மாறணும் கொள்ளணும், நாலு பேர்த்து கையை நீட்டி வாங்கக்கூடாது, அது தனக்கு அது இருக்குது, அந்த பந்தஸ்து பந்தா அதெல்லாம் வரணும் இல்லை. அதுதான் இந்த வாட்டி தனுசு கொடுக்குறார். தனுசுக்கு குருக்கு ஒரு அங்கீகாரம் அந்தஸ்து அந்தெல்லாம் கொடுக்கணுன்னா குருவை பெருமை உலகத்துக்கு தெரியணுன்றதுக்காக வேண்டி அவர் ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. தவிர சனீஸ்வரன் பெருமை தெரிஞ்சிருக்கும் இப்போ எல்லாருக்கும். இந்த அடி சனீஸ்வரன் வாங்கியிருக்கான், வாங்கினால்தான் நமக்கு என்ன அடி கிடச்சிது பாருங்கள். இப்போ மறுபடியும் நன்னாயிடுவார், கவலையே பட வேண்டாம். எல்லா விஷயத்துலையும் உங்களோட சனி உங்களுக்கு அனுபவம் இருப்பார். செவ்வாய் நான் கேட்கவே வேண்டாம், அவர் மூலம்தான் தனுசுக்கு மெயினாக கிடைக்கிறது. உங்கள் நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னா மூலம் பூராணம் உத்தராடம். இந்த மூலம் பூராண உத்தராடத்தில் இருக்கும்போது என்ன ஆகுது உங்களுக்கு? கேது கரெக்டாக உங்களை பத்தாம் வீட்டில் உட்காந்துருப்பார் கேது. நான்காம் வீட்டில் ராகு, அதுவும் சனி ரெண்டாம் வீடு மூணாம் வீடு சனீஸ்வரர் மூணு மூன்றாம் வீடு தொடர்போடு ராகு ஒர்க் பண்ணுறோம். ராகு சனி தொடர்போடு தொடர்போடு ஒர்க் பண்ணுறோம். சாரநாதன் அதே மாதிரி இயற்கை செவ் குருவும் செவ்வாயும் நட்சத்திரத்தை மாற்றின்னு இருக்காங்க. ராகுவும் சனி நட்சத்திரத்தை மாற்றிட்டு இருக்காங்க. அப்போ தான் பத்தாம் வீடு ஜீவனத்துக்கு உண்டான வழி உங்களுக்கு பண்ண முடியுது. ஆக மொத்தம் நெட்வொர்க்கு நமக்கு வந்துடுது, ரொம்ப சோதியாக போச்சு. இல்லைன்னா ஆஃபீஸ் லீவ் போட்டால் அவங்க போட முடியாது, வீட்டில் கொண்டு செய்ய முடியுமா? இப்போ நெட்வொர்க் வந்தோன்னா வீட்டிலே உட்காந்து செய்ய அளவுக்கு இருக்குது. வெளிநாடுகளுக்கெல்லாம் ஆறு வெளிநாடு போன அவசியம் இல்லை, உட்காந்தாப்புலேயே நெட்வொர்க் வெளிநாட்டில் பண்ணுறாங்க. எந்த நடந்தால் நமக்கு பொறுத்து வியாபாரம், சம்பளம், பணம் வசதி வருதா இல்லையா வந்துடும். அந்த விருத்தி நிறைய வந்துடுது. இப்போது அந்த யுக்தியினால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சேவைகள் முக்கியமாக இருக்குது. தனுசு சேவைகள், அந்த தனுசு ராசி நேரோட சேவை சர்வீஸ் செக்டாரில் அவங்க ரொம்ப பங்கு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் மற்றவங்களுக்கு துணை போவாங்க. கன்சல்ட் நேரடியாக தானாக பணம் பண்ணுறது, இந்த ஷேர் மார்க்கெட் பங்குகள் அது ஷேர் பண்ணுறது, பார்ட்னர்ஷிப்பு ஷேர் இதெல்லாம் என்னென்ன உண்டோ அந்த கமிஷன் தரகு சார் சம்மந்தப்பட்ட தொடர்பு எல்லாத்துலேயுமே இவங்க கெட்டிக்காரங்க. அது கன்சல்டன்சி ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. அதில் பண்ணுறது மருத்துவத்தை எல்லா ஜென்ரல் சென்ட்ரல் ஃபிசிஷியன் எல்லாத்துலேயுமே இப்போ அதில் கெட்டிக்காரனால வியாபாரம் இன்னதுன்னு கிடையாது. நாலு பேரை வச்சுன்னு எப்படி எப்படிலாம் பண்ணமோ அந்த மாதிரி வியாபாரத்தை கைட் தலைவராக இருந்து பஞ்சு கொடுப்பாரு. யாரும் கை நீட்டி சம்பாதிக்கிறது போய் வெளியில் போய் கூலி வேலை கிடைக்குதா அது கிடைக்குதான்னு வெளிநாட்டுகளில் இன்னும் ஓட முடியாது. வெளிநாட்டுகளில் இங்கேயும் எல்லா ஒர்க்கும் இருக்குது. அதனால் ஜீவனத்துக்காக வாழக்கூடிய நிலைமை மாறி நாலு பேருக்கு ஜீவனம் கொடுத்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு சொல்கிற அளவுக்கு எல்லாத்தையும் செய்கிறாங்க. தனுசுக்கு முக்கியமான ஆள் யாருன்னா புதன் தான். தனுசு முக்கியமான ஆள் சந்திரன். சந்திரன் என்றைக்காவது அந்த சூரியன் சூரியன் என்றைக்கா நேரடியாக பண்ணுவாரா? அங்கே மூலம் பூராடம் உத்தர மகம் பூரம் உத்திரம் மூணு பேர் முக்கியம். மகம்ல கேது சுக்கிரனு அதே மாதிரி சூரியன் ஒரு பாகம் தான். ஆனால் இங்கே முடியலையே. புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை புரட்டாசி மாதத்துலேருந்து நிறைய பண்ணி கொடுத்துட்டாரு. அப்போ குரு வக்கரமாகலை. இப்போ குரு வக்கரமானவருக்கு தொ இது துளாசுக்கு வந்துடுறார் வக்கரமாக. அதுலேருந்து ஆரம்பிச்சது உங்களுக்கு பிரமாதமாக ஒரு அப்லிஃப்ட் கொடுத்து சுக்கராச்சாரியரும் செவ்வாய்க்கு நன்றி சொல்லணும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க மூலம்தான் உங்களுக்கு எல்லாமே வருது. புதன் கூட இருந்து மொய் எழுதுறார், அவ்வளோதான். அதனால் எல்லாத்துக்குமே அங்கீகாரம் வேணும்னா வரணும்னா உங்கள் நிலையை மாற்றணும். இந்த நிலைமையை மாற்றி கொண்டு கொடுத்து உங்களை வாழ்விக்கிறான்னு சொல்லி.